Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா Pineapple ரவா பணியாரம். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, pineapple upside down rava cake. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெள்ளை ரவை, வறுத்த ரவை. நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் அரை கப் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான பொருட்கள்: பைனாப்பிள் பொடியாக இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கால் பவுல் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவுக்கு பதிலாக நீங்கள் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஒரு அரை கப் எடுத்திருக்கேன். சின்ன கப்பில் தான் அரை கப் எடுத்திருக்கேன். இது பெரிய ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும். இது தேவையான அளவு சர்க்கரை. நம்மளோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். கால் கப் காய்ச்சின ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இது ஏலக்காய் தூள், இது சால்ட்டு, இது பேக்கிங் சோடா ஒரு பிஞ்சு மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். நாட்டு சர்க்கரை கொஞ்சம் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒயிட் சுகர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாங்க இந்த சூப்பரான இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். வெள்ளை ரவை ஆட் பண்ணிக்கலாம். கோதுமை மாவு, கோதுமை மாவு இல்லைன்னா நீங்கள் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா, அரை கப்பு ரவை, கால் கப்பு கோதுமை மாவு, பேக்கிங் சோடா ஒரு பிஞ்ச், தயிர் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா சர்க்கரை தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். உங்களோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இனிப்பு பார்த்து அப்புறமா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா சால்ட்டு, ஏலக்காய் பவுடர், அதுக்கப்புறமா பால் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு இருக்கணும். இப்போது பணியாரம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், பணியாரக்கல் ஹீட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இதில் எண்ணெய் தான் ஊற்றுறேன். உங்களுக்கு நெய் வேணும்னா நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை கொஞ்சமாக இதில் போட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். எதுக்குன்னா அது வந்து கேரமலைஸ் பண்ணுறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக பைனாப்பிள், இது மாதிரி எல்லாத்துலேயும் போட்டுக்கலாம். இது போட்டதுக்கப்புறமா நம்ம ரவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இது மேலே போட்டுக்கலாம் கொஞ்சமாக. பாருங்கள், இது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பைனாப்பிள் மேலே இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோங்களா, அதை இது மேலே நம்ம இதை ஊற்றிக்கணும். உங்களுக்கு நெய் வேணால் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து சிம்மில் தான் இருக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. இப்போ இது வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பைனாப்பிள் சாப்பிடாதவங்களுக்கு இது மாதிரி சூப்பரான ஒரு பணியாரம் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், எல்லாமே திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டதுக்கப்புறம் மூட வேண்டாம், கொஞ்ச நேரம் கழித்து எடுத்துடலாம். சூப்பரான டேஸ்டியான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது மாதிரி ஒன் டைம் வந்து நீங்கள் பைனாப்பிளும் நாட்டு சர்க்கரையும் வச்சு இது மாதிரி ஒரு ரவா பணியாரம் செஞ்சு கொடுங்க. இனிமேல் இது மாதிரி தான் பணியாரம், இது மாதிரி தான் வேணும்னு கேட்பாங்க. நான் முதல்லயே இது மாதிரி நிறையா தடவை செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் சின்ன குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், வெளியே அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் எல்லாம் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.